நீங்கள் வெளிநாடுகள்ல இருந்து புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து உங்களோட தாய்நாடு இங்கே வந்துட்டு நீங்கள் யாழ்ப்பாணம் வாரீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி எஸ்கே கே கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லி இந்த இடம் தான். வந்த உடனே வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடை போன்ற ஒரு அமைப்பு வந்து செஞ்சுருக்காங்க. நல்ல டபுள் பெட், நல்ல சொஃப்டான மெத்தை, டபுள் பெட், அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இங்கே இதில் பாருங்க, குளிக்கிறதுக்கான வசதிகள் எல்லாமே இருக்குது. டைல்ஸ் எல்லாம் வச்சு பாருங்க, பொருட்கள் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி நல்ல பெரிய சமையல் அறை. ஒரு நாளைக்கு இங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் காலமையும் மாலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு நேரமும் டீ எல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. நீங்கள் ஹாய் ஹலோ வணக்கம், மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறேன். இந்த காணொலி வந்து பார்க்குற உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பிரியோசனமாக இருக்கும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் வந்து இலங்கையில் இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் வெளி மாவட்டங்கள்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக வாரீங்க, வந்து தங்கி நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வெளிநாடுகள்ல இருந்து புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து உங்களோட தாய்நாடு இங்கே வந்துட்டு நீங்கள் யாழ்ப்பாணம் வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நீங்கள் இங்கே ஹோட்டல் வழியாக தங்கி நிற்பீங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் ரூம் எல்லாம் வந்து வாடகை எடுத்துருப்பீங்க. அப்படி இருக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் உண்டு. இயற்கையோட சேர்ந்த ஒரு ஒரு வீட்டை வந்து ஒரு ரூம் வசதிகளை வந்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு திருமண திருமண நிகழ்வுக்கோ வேறு எந்த நிகழ்வுக்கு வந்திருந்தாலும் இப்போ தங்கி நிற்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லாட்டி ஒரு கிழமையோ இல்லாட்டி ஒரு மாதம் தங்கி நிற்கிறேன்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் இங்கே வந்து தங்கிக் கொள்ளலாம். இந்த ஒரு வீடை வந்து ரெண்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த வாடகைக்கு வந்து அதை பெற்றுக்கொண்டு இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா சிறப்பு அம்சம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே வந்து சமையல் அறைக்கு நீங்கள் வந்து நீங்களாவே வந்து காய்கறிகள் வேண்டி சமைக்கலாம். நீங்கள் பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் வந்து அவங்க உங்களுக்கு வந்து சமைச்சு தருவாங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவங்களே வந்து எல்லாம் வேண்டி சமைச்சு உங்களை வந்து அன்பாக வந்து பராமரிப்பாங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு இடம், இயற்கையோட சேர்ந்த ஒரு இடத்துல நான் வந்து நிற்கிறேன். நான் நிற்கிற இடம் உரும்பிராயில வந்து நிற்கிறேன். உரும்பிராயில வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐயப்பன் கோயில் இருக்கு. அந்த ஐயப்பன் கோயிலுக்கு வார பாதையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்கு ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எஸ்கே கே கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லி இந்த இடம் தான். இது வந்து இதோடைய வெளிப்பகுதி, அங்காள பக்கம் இருக்குது வாசல். இப்போ நாங்கள் இந்த பகுதியெல்லாம் வந்து போனோம்னு சொல்லி சொன்னால் நல்ல ஒரு இயற்கையோட அப்படி இயற்கைக்குள்ள ஒரு போகிற மாதிரி நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். எவ்வளோ வெயில் என்றாலும் சொல்லி சொன்னாலும் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் சுத்த வர தென்னை மரங்கள், மாமரம் நிற்கிது. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் வந்து இரு மரங்களும் வந்து தென்னை இருக்குது. இப்போ இந்த இடம் எல்லாம் வந்து அவங்களுடைய இடம் தான். நல்ல ஒரு குளிர்ச்சியான இடம். பாதையை பாருங்க எப்படின்னு சொல்லி இதில் வந்து இருக்கிற மரம் இருக்குது. இந்த மரத்தை கூட நல்லா அழகா இதுலயே வந்து வச்சுக்காங்க. ஏன்னு சொல்லி சொன்னா வாரவங்க வந்து நல்லா குளி குளிர்மையா எப்படி இருக்கலாம்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது பாருங்க, வந்த உடனே வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடை போன்ற ஒரு அமைப்பு வந்து செஞ்சுருக்காங்க. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வெயிலுக்கு நல்ல இதமா கீழுக்கு வந்து அந்த புல்லுகள் எல்லாம் பதிச்சு இன்னும் வந்து நிறைய நிறைய வேலைகள் வந்து செய்ய போறாங்க. இங்கால எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் எல்லாம் வச்சு இங்காலையும் வந்து பெரிய ஒரு ஏற்பாடுகள் வந்து செஞ்சுருக்காங்க. தனியாக வந்து போஸ்டம் இருக்குது, தனி டேங்கெல்லாம் இருக்குது. இங்கால பாருங்க, நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு இடம் வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளலாம். பாருங்க, இது வந்து உள் நுழைகிற பகுதி. நாங்கள் இப்போ இதில் அந்த வெளியிலேயே வந்து வந்து இருக்கிற மாதிரியான வசதிகள் எல்லாம் வந்து செஞ்சுக்காங்க. கதிரை எல்லாம் வச்சுக்காங்க. ஒரு வீட்டு தான் வந்து இங்கே இந்த ரூம்களாக வந்து வடிவமைச்சுக்காங்க. இதில் வேலை பக்கத்தில் இங்கே ரெண்டு ரூம் இருக்குது. இதுவும் வந்து இப்போதைக்கு சிங்கிள் பெட், தனியாக ஒரு ஆள் வந்து தனியாக வந்து தங்கி இருக்குன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ரூமை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் அலுமாரி அலுமாரி இருக்குது, ஃபேனும் வச்சுருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூம்கள் எல்லாமே வந்து இன்னும் வடிவமைக்க போகிறாங்க. அதாவது இன்னும் வந்து மெருகூட்ட போகிறாங்க. இது வந்து கோல், இது வந்து கோல். வெளியில வந்து இந்த சோஃபா கதிரை எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய ஒரு டிவி வந்து போட்டிருக்காங்க. பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி கீழுக்கெல்லாம் நல்ல அழகான மாவுள்கள் எல்லாமே வந்து பதிச்சு நல்லபடியாக ஒரு ஒரு வீட்டையே வந்து ரூமாக மாற்றிக்காங்க. இந்த ரூமை பாருங்க, இது வந்து ஏசி ரூம். ஏசி எல்லாம் போட்டிருக்கு பாருங்க, ஏசி போட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேன் போட்டி இருக்குது. நல்ல டபுள் பெட், நல்ல சாஃப்டான மெத்தை, டபுள் பெட் பாருங்க. ரெண்டு பேர் வந்து நிற்கிறதுக்கு நல்லா ஒரு ஒரு வீட்டை அப்படியே ரூமை மாற்றிக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா அழகான கர்டன் எல்லாம் போட்டு. வீட்டுக்கு பின்புறமாக பாருங்க மாதுளை தோட்டம் எல்லாம் வச்சுக்காங்க. நல்லா இயற்கையோட ஒரு இடத்துல நாங்கள் வந்து தங்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ அடுத்தடுத்த ரூம்களையும் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் வீடியோவில் முழுக்க வந்து காட்டுறேன். ஏண்டா பார்க்குறவங்களுக்கு வந்து நீங்கள் தங்குறதுக்கு உதவியாக இருக்கும். இதில் வந்து பாருங்க, இங்கேயும் வந்து ஒரு ஏசி ரூம், இதில் கபர்ட் இருக்குது, எல்லாமே வந்து வச்சுக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ரூம். உள்ளுக்கு எல்லாம் நல்ல அழகாக வந்து மாவுல எல்லாம் பறிச்சு வச்சுக்காங்க, மேசையெல்லாம் போட்டு மேலுக்கு இதுக்கும் வந்து ஃபேன் எல்லாம் இருக்குது. இதான் ரூமோடைய அமைப்பு. நீங்கள் வந்து அவங்களுடைய கீழே வந்து நம்பர் கொடுத்துக்கன், அந்த நம்பர் மூலமாக கண்டெக்ட் பண்ணி நீங்கள் அவங்களோட காய்ச்சி கொள்ளலாம். இதுகளுக்கெல்லாம் வந்து இது வந்து சிங்கிள் ரூம், தனியாக ஒரு ஆள் வந்தால் தங்குறதுக்கு ஏற்ற மாதிரியான ரூம். ஏசி இல்லை, இதுக்கு வந்து ஏசி இல்லை. ஆனால் இனி இனி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனியாக டிவி எல்லாம் வந்து இப்போ வந்து பூட்ட போகிறாங்க. பூட்டி ஒரு ஒரு வந்து ரூமுக்கு ஏறு கேட்கல தனித்தனியவே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல அட்டாச் பாத்ரூம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இங்கே இதில் பாருங்கள், குளிக்கிறதுக்கான வசதிகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இதில் ஹீட்டரும் இருக்குது, ஹீட்டரும் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம், வந்து குளிச்சு பண்ணலாம். இதில் வந்து இங்கெல்லாம் கொமட் கொடுத்துருக்காங்க. அந்த வாராக்களுக்கு வந்து வெளிநாட்டுக்காரர் யார் வந்தாலும் வந்து உங்களுக்கு அது சௌகரியமாக இருக்கும் கொமட்டுன்றது. ஓகே, இங்காலயம் வந்து ஒரு சிங்கிள் ரூம். இதுவும் வந்து ஏசி இல்லை, ஏசி இல்லாத தனி ரூம். இதுக்கு மண்ணல் அழகாக கேட்டுலாம் போட்டு ஒரு வீட்டை தானே அப்படியே ஒரு ஒரு ரூமுகளை வந்து மாட்டி வச்சுக்காங்க. ஓகே, முக்கியமாக காட்ட வேண்டியது இதுதான் வந்து முக்கியமாக வந்து சமையலறை. சமையலறை வந்து எப்படி இருக்குன்னு வந்து காட்டுறேன். உண்மையிலே வந்து ஒரு அழகான ஒரு சமையலறை பாருங்க. வந்த உடனேயே பார்க்கவே நல்ல ஒரு அழகாக இருக்குது. உண்மையிலேயே பாருங்க, ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜோட சேர்த்து இல்லை நீங்கள் சமைச்சிட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு மேசை வந்து பாருங்க, மே மேசை வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல டைட் டைல்ஸ் எல்லாம் பதிச்சு பாருங்க, பொருட்கள் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி நல்ல பெரிய சமையலறை. அதோட இல்லை பாருங்க, அவன் இருக்குது, அவன் எல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ வெளிநாடுகள்லேருந்து வெளிநாடுகளிலிருந்து வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சமையலறையை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்களே சமைக்கலாம், இல்லை அவங்களே சமைச்சு தருவாங்க. நீங்கள் க கடைச்சாங்க பண்ணி கொடுத்தாலும் அவங்க சமைச்சு தருவாங்க. இல்லை உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி சொன்னாலும் அவங்க எடுத்து சமைச்சு தருவாங்க என்றதை வந்து சொல்லிக்கொள்கிறேன். உண்மையிலே ஒரு நல்ல ஒரு இடம், இயற்கையோட சேர்ந்து நீங்களும் வந்து தங்கலாம். இப்போ வெளிநாடுலேருந்து வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு ஒரு கிழமை நிற்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடமெல்லாம் உங்களுக்கு சரியான ஒரு பிரியோசனமாக இருக்கும்ன்றதை வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, இதுதான் வந்து இடம். ஒரு ஏழு ரூமு கிட்ட இருக்குது. ஏசி ரூம், ஏசி இல்லாமலும் இருக்குது. இதான் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, அப்படியே வெளியில் வந்தாச்சு. ஓகே, வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே வந்து வெளிநாடுகளிலிருந்து நீங்கள் வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கும், நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு இடமா இருக்கும்னு சொல்கிறேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெளிகளுக்கு ஓகே இருக்குது. நான் கீழே நம்பரை வந்து போட்டுக்கொள்கிறேன். நீங்களே வந்து அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கதைச்சி புக் பண்ணிட்டு இதாண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாக வாகன வசதிகள் எல்லாம் வந்து சிமிலாக இருந்து கொண்டு யாழ்ப்பாணம் போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க உங்களுக்கான வாகன வசதிகள் செய்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு நாளைக்கு இங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் காலமையும் மாலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு நேரமும் டீ எல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக போட்டு தருவாங்க. நீங்கள் வெளியில் போய் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே வந்து போட்டு தருவாங்க, சமைச்சும் தருவாங்க. எல்லா வசதிகளும் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்து தங்கிக் கொள்ளலாம். கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ரூமுடைய விலையை வந்து நீங்கள் அவங்களுடைய கழிச்சு கொள்ளலாம். கழிச்சு என்ன விலைகளில் வந்து நீங்கள் ஒரு கிழமை நிற்கிறதா இருக்கட்டும், ஒரு மாதம் நிற்கிறதா இருக்கட்டும், எல்லா விதமான நாட்களும் வந்து நீங்கள் வரலாம், போகலாம். இங்கேயே வந்து என்ஜாய் பண்ணலாம். நல்ல நல்லான இடம், நல்ல மாமரத்துக்குள்ள நல்ல ஒரு இடம் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல அரசாங்க அனுமதியும் பெற்றுத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு கெஸ்ட் ஹவுஸை வந்து நடத்துகிறாங்க. அதனால் வந்து நீங்கள் யாருமே வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த வித பயமும் இல்லாமல் நீங்கள் இங்கே வரலாம். வந்து நீங்கள் இங்கே அழகான முறையில் வந்து தங்கி நீங்கள் விடைபெறலாம்ன்றது வந்து இதில் வந்து சொல்லிக்கொள்கிறோம். காணொலி பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு பிரியோசனமான ஒரு காணொலியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே, இன்னொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே, பாய்.